அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அட்சய திருதியை நாளில் என்ன மாதிரியான பொருட்கள் வாங்கினால் வீட்டில் செல்வம் சேரும், என்ன மாதிரியான பொருட்களை வாங்கக்கூடாது என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா, இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் அட்சய திருதியை நாளில் எந்த பொருளை வாங்குவீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எந்த ஒரு புதிய செயலை தொடங்குவதாக இருந்தாலும், எந்த ஒரு விலை உயர்ந்த பொருளை வாங்குவதாக இருந்தாலும் முகூர்த்த நாள் அல்லது நல்ல நாட்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்துட்டு வருகிறோம். அந்த வரிசையில் அட்சய திருதியை நாளுக்கு ரொம்பவே முக்கியத்துவம் கொடுக்கப்படுதுன்னு சொல்லலாங்க. இந்த நாளில் தங்கம், வெள்ளி மற்றும் விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவது நல்ல அதிர்ஷ்டத்தையும் செழிப்பையும் தருதுன்னு சொல்லப்படுதுங்க. இந்த விழா பார்த்திங்கன்னா இந்தியாவின் மேற்கு பகுதியில் அஹாடிஜ் மற்றும் சத்தீஸ்கரில் அக்தி என்ற வெவ்வேறு பெயர்களால் இந்த விழா கொண்டாடப்படுதுன்னு சொல்லலாங்க. நாளில் திருமணம், கிரக பிரவேசம், புதிய தொழில் தொடங்குதல் அல்லது முதலீடு செய்தல் போன்றவற்றுக்கு உரிய நாளாகவும் சொல்லப்படுகிறது. இந்த அட்சய திருதியை நாளில் நன்கொடை கொடுப்பது புண்ணிய செயலாகவும் சொல்லப்படுதுங்க. அட்சய திருதியை நாளில் தங்க நகைகள் மற்றும் பிற பொருட்களை வாங்குவது செல்வ வெற்றி மற்றும் நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்குன்னு சொல்லலாங்க. அட்சய திருதியை நாளெல்லாம் செல்வத்தின் தெய்வமாக லட்சுமி தேவி பிறந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. எனவே தங்கத்தை வாங்குவது தெய்வத்தை மகிழ்விப்பதும் அவர்களுடைய ஆசீர்வாதங்களை பெறுவதற்குரிய நாளாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த நாளில் பார்த்திங்கன்னா தங்க வியாபாரிங்க வாடிக்கையாளர் வாங்குவதற்காக அட்சய திருதியை நாளில் சிறப்பு தள்ளுபடி மற்றும் திட்டங்களை செயல்படுத்துவாங்கன்னு சொல்லலாங்க. அட்சய திருதியை நாளில் வெள்ளி போன்ற விலை உயர்ந்த உலோகங்களை வாங்குவது அதிர்ஷ்டத்தையும் செழிப்பையும் கொடுக்கணும்னு சொல்லலாங்க. அதே போல் பாத்திரங்கள், நாணயங்கள், நகைகள் அல்லது பிற வெள்ளி பொருட்கள் போன்ற வெள்ளி பொருட்களுக்கு முதலீடு செய்வது பரிசீலிக்கலான்னு சொல்லலாங்க. இந்த நாளில் நண்பர்களுக்கு மற்றும் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு வெள்ளி பொருட்களை பரிசீலிக்க இது ஒரு நல்ல சந்தர்ப்பமாகவும் சொல்லப்படுதுங்க. திருத்திகை நாளில் ரியல் எஸ்டேட்டில் முதலீடு செய்வதற்கு அதிர்ஷ்டமான நாளாகவும் சொல்லப்படுதுங்க. ஏன்னா இதில் முதலீடு செய்பவங்களுக்கு நீண்ட கால செழிப்பையும் அதிர்ஷ்டத்தையும் தருவதாகவும் சொல்லலாங்க. சொத்து சம்பந்தமான பரிவர்த்தனைகளை முடிக்க ஒரு நல்ல முகூர்த்த நாளாக அட்சய திருதியை நாள் சொல்லப்படுது. இந்த நாளில் நிலம், வீடு அல்லது பிற சொத்துக்களை வாங்குவதற்கு ஏற்ற நாளாகவும் சொல்லலாம். அட்சய திருதியை நாளில் கார் அல்லது பைக் போன்ற வாகனங்களை வாங்குவதனால செழிப்பையும் வெற்றியும் தருவதாகவும் கூறப்படுதுங்க.
அட்சய திருதியை நாளில் கார் அல்லது பைக்கை வாங்குவது பாதுகாப்பான மற்றும் வெற்றிகரமான பயணத்தினுடைய துவக்கம்னு சொல்லலாங்க. இந்த நாளில் வீட்டுக்கு புதிய பொருட்களை கொண்டு வருவது நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்குன்னு சொல்லலாம். அட்சய திருதியை நாளில் புதிய சாய்வு பெட்டி அல்லது நீங்கள் நீண்ட காலமாக நினைத்த டைனிங் டேபிளை வாங்குவதற்கு இதுவே சிறந்த நேரமாகவும் சொல்லப்படுது. திருத்திகை நாளில் பூஜை செய்வதற்கு புதிய ஆடைகளை அணிவாங்க. இந்த நாளில் புதிய ஆடைகளை வாங்குவது மங்களகரமானதாக சொல்லலாங்க. இந்த நாளில் புதிய ஆடைகளை வாங்குவது வீட்டில் நல்ல அதிர்ஷ்டம் மற்றும் செழிப்பையும் உண்டாக்குன்னு சொல்லலாம். அதே போல் பாரம்பரியமான உடைகள் மற்றும் இன ஆடைகளை வாங்குவது சிறப்பான பலன்களை தரும்னு சொல்லப்படுது. புத்தகங்கள் அறிவு மற்றும் ஞானத்தின் தெய்வமான சரஸ்வதியுடன் தொடர்புடையதாகும். இந்த அட்சய திருதியை நாளில் புத்தகங்களை வாங்குவது அறிவு, ஞானம் மற்றும் செழிப்பு ஆகியவற்றை கொண்டு வருவதால் இது மங்களகரமானதாகவும் சொல்லலாம். இது தனிப்பட்ட மற்றும் தொழில் வாழ்க்கையில் வெற்றியை தரக்கூடியதுன்னு சொல்லலாம். அக்ஷய திருதியை நாளில் விலை உயர்ந்த பொருட்களான ஸ்மார்ட் ஃபோன்கள், மடிக்கணினிகள், லேப்டாப், தொலைக்காட்சி பெட்டி போன்ற எலக்ட்ரானிக் பொருட்களை வாங்குவது சிறப்பானதாகவும் சொல்லலாம். இது நல்ல அதிர்ஷ்டத்தையும் செழிப்பையும் தருவதற்கு அடையாளமாகவும் சொல்லப்படுது. இந்த நாளில் முதலீடு செய்ய சிறந்த நேரம் பங்கு சந்தையாகும். இந்த நாளில் செய்யப்படும் முதலீடுகள் நீண்ட காலத்திற்கு சாதகமான பலன்கள் தருவதாகவும் சொல்லலாம். அட்சய திருதியை அன்று பங்குகள் அல்லது பரஸ்பர நிதிகளில் முதலீடு செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் செல்வ செழிப்பை ஏற்படுத்தணும்னு சொல்லலாம். பங்கு சந்தையில் முதலீடு செய்வதற்கு அட்சய திருதியை நாள் ஏற்ற நாளுன்னு சொல்லப்படுது. இந்த அட்சய திருதியை நாளில் டிராக்டர் அல்லது விவசாய இயந்திரங்கள் மற்றும் விவசாயம் சம்பந்தப்பட்ட பொருட்களில் முதலீடு செய்வதற்கு ஏற்ற நாளாகவும் சொல்லலாம். இந்த நாளில் முதலீடு செய்வதால் நல்ல அறுவடை மற்றும் செழிப்பு கிடைக்கும்னு சொல்லப்படுகிறது. இந்த அக்ஷய திருதியை நாளில் விவசாயிகள் புதிய கருவிகளை வாங்குவதற்கு ஏற்ற நாளாகவும் சொல்லலாங்க. அக்ஷய திருதியை நாளில் மண்பானை வாங்குவது மங்களகரமானதாகும். இந்த பொருட்களை வாங்குவதன் மூலம் பண பற்றாக்குறை நீங்கிவிடும் என்றும் சொல்லப்படுது. அட்சய திருதியை நாளில் உங்களது தேவைக்கேற்ப சிறிய அல்லது பெரிய மண்பானையை வாங்குவது ரொம்பவே நல்லதாகும். போல் அட்சய திருதியை நாளில் வெள்ளி பாத்திரங்களை வாங்க முடியாதவங்க பித்தளை அல்லது செம்பு பாத்திரங்களை வாங்கலாம். அதுவும் பித்தளையால் செய்யப்பட்ட லட்சுமி சிலையை வாங்குவது செல்வ செழிப்பை ஏற்படுத்தணும்னு சொல்லலாங்க. அட்சய திருதியை நாளில் தங்க வெள்ளி வாங்க முடியாதவங்க மஞ்சள் கடுகு கூட வாங்கலாங்க. இவற்றை வாங்குவதால் லட்சுமி தேவி மிகவும் மகிழ்ச்சி அடைவார்னு சொல்லப்படுது. இந்த நாளில் மஞ்சள் கடுகு வாங்குவது செல்வ செழிப்பை ஏற்படுத்தணும்னு சொல்லலாங்க. மஞ்சள் என்பது மங்களகரமான பொருள் என்பதால் மஞ்சளை அட்சய திருதியை நாளில் வாங்குவது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. அட்சய திருதியை நாளில் உப்பு வாங்குவது மிகவும் மங்களகரமானதாகவும் சொல்லப்படுது. உப்பு வாங்கினா வாழ்க்கையில் இன்பம் பெருகணும், அமைதி உண்டாகும்னு சொல்லலாம். எனவே இந்த நாளில் உப்பு வாங்கினால் செல்வம் மும்மடங்கு பெருகுன்னு சொல்லலாங்க. அட்சய திருதியை நாளில் அலுமினியம், ஸ்டீல் அல்லது பிளாஸ்டிக் பாத்திரத்தை வாங்குவதை தவிர்த்து கொள்ள வேணுங்க. இந்த நாளில் கடன் கொடுப்பது, பிறருக்கு ஜாமீன் கையெழுத்து போடுவது போன்றவற்றை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதாங்க. ஏன்னா இது நிதி சிக்கலுக்கு வழிவகுக்குன்னு சொல்லலாங்க. இந்த அட்சய திருதியை நாளில் லாட்ரி அல்லது சூதாட்டம் போன்ற பிற செயல்களில் ஈடுபடுவதை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதாகும். ஏன்னா இது எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று சொல்லப்படுது. அட்சய திருதியை என்பது ஒவ்வொரு வருஷமும் சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கு பிறகு மூன்றாவது நாளில் வரக்கூடிய திருதியை திதியில் கொண்டாடப்படுவதாகும். இது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த நாளாகவும் சொல்லப்படுது. நாளில் செய்யப்படக்கூடிய தான தர்மங்கள் மற்றும் தங்கம் வாங்குவது, வீடு கிரக பிரவேசம் செய்வது போன்ற சுப நிகழ்ச்சி செய்வதற்கு ஏற்ற நாளாகவும் சொல்லப்படுது. இந்த நாளில் தான தர்மம் செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாம். வருஷம் அட்சய திருதியை ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி மாலை ஐந்து முப்பத்தி ஒரு மணிக்கு தொடங்குகிறது. ஏப்ரல் முப்பதாம் தேதி பிற்பகல் இரண்டு பனிரெண்டு மணிக்கு முடிகிறது என்றும் கூறலாம். எனவே வழிபாடு செய்ய உகந்த நேரமாக ஏப்ரல் முப்பதாம் தேதி காலை ஐந்து நாற்பத்தி ஒரு மணி முதல் பனிரெண்டு பதினெட்டு மணி வரை ஏற்ற நேரமாகவும் சொல்லலாங்க. இந்த நாளில் லட்சுமி தேவியும் விஷ்ணு பகவானையும் வழிபட்டால் மகிழ்ச்சி முன்மடங்கு பெருகுன்னு சொல்லப்படுதுங்க. இந்த அட்சய திருதியை நாளில் தங்கம் வாங்குவது மங்களகரமானதாகவும் சொல்லலாம். தங்கம் மட்டும் இல்லாமல் மற்ற மங்களகரமான பொருட்கள் கூட அட்சய திருதியை நாளில் வாங்குவது செல்வ செழிப்பை ஏற்படுத்துன்னு சொல்லலாம். நாளில் தங்கம் வாங்கினா தங்கம் மென்மேலும் பெருகி செல்வ செழிப்பை ஏற்படுத்து என்பது ஐதீகமாகவும் சொல்லப்படுது. அந்த வகையில் பார்த்தோம்னா ஏப்ரல் முப்பதாம் தேதி காலை அஞ்சு நாற்பத்தி ஒரு மணி முதல் பிற்பகல் இரண்டு பன்னிரெண்டு மணி வரை தங்கம் வாங்க ஏற்ற நேரமாகவும் சொல்லப்படுது. அதே போல் ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி மாலையை திருதியை பிறப்பதால் அன்று முதலே தங்கம் மற்றும் வெள்ளி மற்றும் மங்களகரமான பொருட்கள் வாங்குவதற்கு ஏற்ற நேரமாகவும் சொல்லலாம். அதே போல் இந்த நாளில் தொடங்கக்கூடிய அனைத்து செயல்களுமே நல்ல வெற்றியை கொடுக்கணும்னு சொல்லலாம். அது அது மட்டும் இல்லாமல் அன்றைய நாளில் வாங்கக்கூடிய பொருட்கள் அனைத்துமே பல மடங்கு பெருகுன்னு சொல்லப்படுது. அட்சய திருதியை நாளில் ஏழை எளியோருக்கு தானம் செய்வது பல மடங்கு புண்ணியத்தை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. போல் அட்சய திருதியை அன்று தொடங்கப்படக்கூடிய எந்த ஒரு முயற்சியும் செல் செழிப்பையும் நல்ல அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கணும்னு சொல்லலாங்க. அட்சய திருதியை நாளில் எந்த ஒரு புதிய தொடக்கமும் முதலீடு மற்றும் திருமணம் செய்வதற்கு ஏற்ற நாளாகவும் சொல்லப்படுதுங்க. அக்ஷய என்ற வார்த்தைக்கு சமஸ்கிருதத்தில் நித்தியமானது என்பது பொருளாகுங்க. இல்லைன்னா எப்பொழுதுமே குறையாதது என்பதை குறிக்குமாம். திருத்திகை நாளில் வஸ்திர தானம் செய்வது நல்ல பலன்களை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த நாளில் அன்னதானம் கொடுப்பது சிறப்பான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க.
இந்த நாளில் அடுத்தவர்கள் பயன்படுத்தக்கூடிய பொருட்களை வாங்கி கொடுப்பது ரொம்பவே நல்லதாகுங்க. அதனால தான் அட்சய திருதியை நாள் அல்ல அல்ல குறையாமல் புண்ணியத்தை செல்வத்தை அள்ளித்தரும் சிறப்புமிக்க திருநாளாகவும் சொல்லப்படுது. திருதியை என்பது சந்திரனின் இயக்க ஆற்றல் அடிப்படையில் கொண்ட காலக்கணிப்பு முறையில் பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை சுழற்சி முறையில் வரும் ஒரு நாளை குறிப்பதாகுங்க. இந்த நாள் பொதுவாக பார்த்தீங்கன்னா திதி என்றும் அழைக்கப்படுது. அமாவாசை நாளையும் பூர்ண நாளையும் அடுத்து வரும் மூன்றாவது திதி திருதியை என்றும் சொல்லப்படுது. இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.